அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நல்லா மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இது ஈவினிங் டீ டைமோடு வச்சு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். அனைத்து வெரைட்டி ரைஸோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலிஃப்ளவர் ஃப்ரை செய்கிறதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவர் எடுத்து இந்த அளவில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி நல்லா அலசிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே சின்ன சின்ன புழுக்கள்லாம் இருக்கும். சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா அதெல்லாம் வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுப்பை பற்ற வச்சு சுடு தண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். இந்த தண்ணி சூடாகி வரட்டும். இப்போ தண்ணி சூடாகிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு வாட்டி இதை கலந்து விட்டுருங்க. இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க சுடு தண்ணியில். வெந்துடுச்சுன்னா அப்புறம் ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வராது. ரெண்டு நிமிஷம் கழித்து இது தண்ணியிலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துருங்க. ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற விட்டு எடுத்து வச்சுக்குங்க. காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறதுக்கு இப்போ நம்ம மசாலாலாம் கலந்துக்கலாம். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு சேர்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்குங்க. கடலை மாவு அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதில் தனி மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன். இது கலருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். கரம் மசாலா அரை ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்ததுக்கப்புறம் இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கட்டியான பதத்துக்கு கலந்துக்குங்க. ரொம்ப தண்ணியாக கலந்துடக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு கலந்துக்குங்க மாவை. இப்போ கலந்த மாவில் நம்ம சுடுதண்ணியில் போட்டு வச்ச காலிஃப்ளவர் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லா காலிஃப்ளவரும் சேர்த்ததுக்கப்புறம் காலிஃப்ளவரில் மசாலா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க.
இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் இதை இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம கலந்து வச்ச காலிஃப்ளவரை போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இது மாதிரி இடையில இடையில நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வேகும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், காலிஃப்ளவர் நல்லா வெந்து கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி உள்ள காலிஃப்ளவரும் பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.